கவி, இங்கே வா. கடைக்கு போய் மஞ்சத்தூள் வாங்கிட்டு வரியா? மஞ்சத்தூள் எதுக்குன்னு தெரியுமா? எதுக்கு அம்மா கேட்குறேன். உனக்கும் தெரியலையா? இப்போ உள்ள காலத்தில் நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கோம். லைட்டை வச்சு கிளாஸ் தண்ணியில் வச்சு மஞ்சத்தூளை போடுவாங்க தெரியுமா? பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியா? ஐயய்யா, இப்படி அப்பாவியா இருக்கியேடா. என்னம்மா போறியா? அப்போ எப்போ வருவ? இப்பே வந்துடுவியா? எங்கே போயிட்டு இப்பே வா பார்ப்போம். எங்கே பார்ப்போம்? போயிட்டு இப்பே வர்ற ஆள். போங்க. இப்பே ஆயிடுச்சே, இப்பே ஆயிடுச்சு வா. விளையாட போறியா? வா, காபி குடிச்சிட்டு போயா. என்னது? எனக்கு புரியல, எல்லாம் சொல்லு. விலகு விலகு விலகு. என்னமோ சொன்னியே காப்பி குடிச்சிட்டு போன்னு சொன்னதுக்கு. வர காப்பியான்னு சொன்னியா? எங்க சொல்லு. நான் வரல, நீ போ. நீனே போய்க்க. காப்பி குடிக்காமல் போயிட்டுருக்க. காப்பி குடிச்சிட்டு போ. காப்பி அம்மா போட்டு வச்சிட்டேன், ஆறிரும். ஆ ஆறிரும், குடிச்சிட்டு போ. வா, பிஸ்கட்டும் காப்பியும் குடிச்சிட்டு போனேன்னு வச்சுக்கோ, கொஞ்ச நேரம் தெம்பாக விளையாடலாம். என்னம்மா போறியா? அப்போ எப்போ வருவ? இப்பே வந்துடுவியா? எங்கே போயிட்டு இப்பே வா பார்ப்போம். எங்கே பார்ப்போம்? போயிட்டு இப்பே வர்ற ஆள். போங்க. இப்பே ஆயிடுச்சே, இப்பே ஆயிடுச்சு, இப்பே ஆயிடுச்சு, இப்பே ஆயிடுச்சு வா. நீ போவே இல்லையா விளையாட? கிட்ட வா, கிட்ட வந்து சொல்லிட்டு போ. வாயா. சரி போயிட்டு வா. நாய் நிக்கி பார்த்து போ. பின்னாடியே வருது ஒரு நாய். கவி வந்துட்டான் வந்துட்டான். சரி போ, நான் விட்டுட்டு போகிறவா? ஓகே. டீ குடிச்சிட்டு போனால் நான் கொஞ்சம் வேலையை பார்ப்பேன். ஆ சரி, பாய்.
டாங்னு 6 மணிக்கு வீட்டில் இருக்கணும். எத்தனை மணிக்கு? டாங்னு 6 மணிக்கு வீட்டில் இருக்கிறேன். எத்தனை மணிக்கு? என்ன வேணாம் போம்மா, டாங்னு வந்துடுன்னு. போயிட்டு வா, பாய். அக்கா இருக்கா? அக்கா இருக்கான்னு பாரு. என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்த்துடலாம்.